தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி மகன் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், மகள் இந்திரா 3 பேரின் வீடுகளிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை. தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி இருந்து வருகிறார். இவரது வீடு திண்டுக்கல் அசோக் நகரில் உள்ளது. இவரது வீட்டில் காலை 7:30 மணி முதல் 4 அமலாக்க அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் 8 சிஆர்பிஎஃப் போலீசார் துப்பாக்கி ஏந்தி பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் வள்ளலார் நகரில் உள்ள அமைச்சர் ஐ. பெரியசாமியின் மகள் இந்திரா வீட்டிலும் 6 அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அங்கு 10 சிஆர்பிஎஃப் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவரது மகன் செந்தில்குமார் திமுக கிழக்கு மாவட்ட செயலாளராகவும் பழனி சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்து வருகின்றார். இவரது வீடு திண்டுக்கல் சீலப்பாடியில் உள்ளது. இவரது வீட்டில் 6 அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். 8 சிஆர்பிஎஃப் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு உள்ளனர். 3 வீடுகளிலும் இன்று காலை 7:30 மணி முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அமைச்சர் வீட்டில் அமலாக்கத்துறையின் சோதனையை மேற்கொண்டு வரும் தகவல் அறிந்து திமுக கட்சி தொண்டர்கள் அவரதுக்கு இல்லத்திற்கு நோக்கி வந்த வண்ணம் உள்ளனர்.